பிடியதன் உருவமை கொலமிகு கரியது வடிகொடி தனதடி வழிபடும் அவரிடர் கடகணபதி அடியின் கடி கணபதி வர அருளின் மிகக்குடி வடிவினர் பயில் வழி வளமுறை இறையே. பந்த மகற்றும் அனந்தகுண புறப்பன் எவன்பால் உதிக்குமோ, எந்த உலகம் எவனிடத்தில் ஈன்றிருந்து கறக்குமோ, சந்தமறை ஆகமலத்து எவன்பால் தகவருமோ, அந்த இறையாம் கணபதியை அன்பு கூறு தொழுகின்றேன். நிகழும் மங்களகரமான விசுவாவசு வருடம் புரட்டாசி மாதம் 15ஆம் நாள் பூராட நட்சத்திரத்தோடு ஆங்கில மாதமாகிய எண்ணிக்கையில் 10வது மாதம் அக்டோபர் மாதம் மலர்கின்றது, பிறக்கின்றது. ஆங்கில மாதத்திற்குரிய 12 ராசிக்குரிய பலனை பற்றி இப்போது தொகுத்து வழங்க உள்ளேன். வணக்கத்துக்கும் மதிப்புக்கும் உரிய என் கண்மணியாக திகழ்ந்து என்னை முன்னின்று நடத்தி கொடுக்கின்ற நேயர் பெருமக்கள் பாதம் பணிந்து மீண்டும் உங்களுக்கு பதிவு செய்ய காத்திருக்கின்றேன். அதுக்கு 8/10 குரு அதிசார குரு 10 நாள் தான். 8/10/2025 18/10. அப்ப 10 நாள் அதிசாரத்துல நமக்கு என்ன ஆக போகுது? கடகராசிக்கு மிதுன ராசிக்கு தான் நம்ம சொல்ல போறோம். அது இந்த நான் மாசத்திலேயே உங்களுக்கு சேர்த்து சொல்லிடுறேன், நேயர்களுக்காக நிறைய கேட்டிருக்கிறீங்க. அப்ப குரு அதிசாரத்தை உங்களுக்கு சேர்த்தே சொல்லிடுறேன். அந்த வகையில அடுத்து நாம் காண இருப்பது 12 ராசிக்குரிய பலனை பத்தி இப்ப தொகுத்து வழங்குவோம். உன்னிடம் உள்ள செல்வத்தை, உன்னிடம் உள்ள சிறப்புகளையும் தற்பெருமையாக பிறரிடம் கூறாதே. உன்னிடம் உள்ள செல்வத்தை கூறாதே. உன்னிடம் உள்ள பெரும் செல்வத்தை கூறுவதை விட உன்னிடம் உள்ள கல்வி செல்வத்தை கூறு. கேடில் விழிச்செல்வம் கல்வி. கல்வி செல்வம் அழியாத பொருள், வேகாத பொருள், மதிப்பிற்கும் மரியாதைக்கும் வணக்கத்துக்கும் வாழ்த்துக்கும் உள்ளத்திற்கும் உயரத்திற்கும் போகக்கூடிய பொருள் கல்வி. எக்காலத்திலும் எந்த தேசத்தையும் அணைக்கக்கூடியது கல்வி. அது ஆன்மீகமாக இருந்தாலும் சரி, அரசியலாக இருந்தாலும் சரி, அரசு இதழாக இருந்தாலும் சரி, நிர்வாகம் இருந்தாலும் சரி, அப்படிப்பட்ட ஞானக்கண் அறிவு கண்ணுக்கு உரிய மிதுன ராசி நேயர்கள். அப்ப மிதுன ராசிக்கு ஏங்க இவ்வளவு சிறப்பு? மிதுன ராசிங்கிறது அறிவாளிக்கு உரிய இடம், பலசாலிக்குரிய இடம் இல்லை. அறிவை வச்சு எதை வேணாலும் சாதிக்க முடியும். அறிவை வச்சு எதை வேணாலும் சிந்திக்க வைக்க முடியும், ஜெயிக்க முடியும். தோற்கிறதுக்கான தன்மைகள் வரம்புகள் மிக குறைவு. அப்போ இந்த மாதம் உங்கள் ராசிக்கு ராசிநாதன் உங்களுக்கு 1/10 மகா நவமி, 8/10 ஒரு 18 வரையும் உங்கள் வீட்டை விட்டுட்டு கடகத்துக்கு வந்துடுறார். இப்போ நம்ம சப்ஜெக்டுக்கு வந்துட்டோம். அப்போ கடகத்தில் உச்சம் பெறுறாரு. ஆனால் நல்லா கேட்டுக்கோங்க, கடகத்தில் உச்சம் பெறும்போது உங்கள் ராசிக்கு 2ல் வந்துடுறாருல்ல, பார்த்தீங்களா? என்றைக்குமே இருப்பதை விட கொடுப்பது தான் சிறப்புன்னு சொல்லுவோம். கொடுத்து கொடுத்து சிவந்த கைன்னு சொல்லுவாங்க பெரியவங்க. அப்போ 2ஆம் இடத்துக்கு உங்கள் ராசிக்கு 2ல் வந்து குரு வர்றாரு.
அங்கே நீச்சமாக வரல, அங்கே ஆட்சி பெற்று வரல, அங்கே சமத்துவமாக வரல, மத்தியமாக வரல, அங்கே வர்க்கோத்தமாக வரல, அங்கே உச்சம் பெற்ற குருவாக வர்றாரு. பார்த்தீங்களா? உச்சம் பெற்ற குருவாக வர்றாரு. அப்போ உச்சம் பெற்ற குருவாக வரும்போது உங்களுக்கு என்ன, உங்கள் ராசிக்கு 2ல் குரு இருந்தாலே சிறப்பு. இப்போ சிம்ம ராசி இருக்குது, இல்லை கடகராசி இருக்குது. கடகராசிக்கு 2ல் குரு இருந்தால் நம்ம உச்சம்னு சொல்ல முடியாதுல்ல. சிம்ம ராசிக்கு 2ல் கன்னியில் குரு உச்சம்னு சொல்ல முடியாதுல்ல. எந்த இடத்த சொல்லணுமோ அங்கே தான் நம்ம சொல்ல முடியும். அப்போ அந்த வகையில் மிதுனத்துக்கு, இப்போ நம்ம மிதுனத்தை பற்றி 3வது ராசியை சொல்கிறோம். காலபுருஷனுக்கு முயற்சி, காலபுருஷனுக்கு வெற்றி, காலபுருஷனுக்கு கலைகள், காலபுருஷனுக்கு எடுத்தக்கூடிய ஆன்மீக சிந்தனைகள், சிந்தனை சிற்பி, எல்லாத்தையும் ஜெயிக்கக்கூடிய இடம். ஏசி ஆஃப் பண்ணுங்க. எல்லாத்தையும் ஜெயிக்கக்கூடிய இடம். அப்படிப்பட்ட சிந்தனை இருக்கக்கூடிய மாதிரி இருக்கிறதுனால நமக்கு என்ன பண்ணுறது, நிச்சயமாக ஒரு நல்ல 2ஆம் இடத்துல குரு உச்சம். அப்போ 2ஆம் இடத்துல குரு உச்சமாக இருக்கிறதுனால அந்த வேல்யூ, அந்த தன்மையை உங்களுக்கு கொடுக்கத்தான் செய்வார். அந்த தன்மையை உங்களுக்கு கொடுக்கத்தான் செய்வார். அப்போ எப்படிப்பட்ட தன்மையை கொடுப்பாரு? பணபலம், எதிரியை வீழ்த்தக்கூடியது, நண்பர்கள்ட்ட நல்ல பேர் எடுக்கிறது, மனைவிமார் குடும்பத்தில் நல்ல பேர், ஏன்னா குரு இல்லையா, குடும்பத்தில் நல்ல பெயர் எடுக்கிறது, குழந்தைகளை பெற்றுக்கிறது, புத்திர பாக்கியத்தை கொடுப்பது. எவ்வளவு நாள் இருந்தாலும் சரி கண்டிப்பாக கடகராசிக்கு குழந்தை பாக்கியம் உண்டு. எப்போ 8/10லேருந்து 18/10க்குள்ளாக உண்டு. 8/10லேருந்து 18/10க்குள்ள, ஏன்னா குரு உச்சம் பெற்ற குரு இருக்கிறதுனால கண்டிப்பாக உங்கள் ராசிக்கு உண்டு. மிதுன ராசி நேயர்களுக்கு குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு உண்டு. அப்போ என்னென்ன கல்வி, கல்வி செல்வம், அழியாத செல்வத்தை பார்த்துக்கங்க. எழுது பொருள்கள், ஸ்டேஷ்னரி சாமான்கள், எழுது பொருள்கள், ஸ்டேஷ்னரி சாமான்கள். அடுத்தது ஏஜென்ட் சம்மந்தப்பட்டது. வெளிநாடு முழுக்க முழுக்க மிதுன ராசிக்கு எலிஜிபிலிட்டி. வெளிநாடு முழுக்க முழுக்க எலிஜிபிலிட்டி. வெளிநாட்டுக்கு எப்போ வேணாலும் போகலாம். அதுக்காக பாஸ்போர்ட்டே எடுக்காமல் இருந்தால் எப்படி குருஜி நாங்கள் போகிறது அப்படின்னு சொல்லி கேட்காங்க. நிறைய பேர் கேட்பாங்க. பாஸ்போர்ட் எடுங்க, எடுங்க, எடுத்து முயற்சி பண்ணுங்கள். சந்திர திசையில் கேது, சந்திர திசையில் ராகு, ராகு திசையில் சந்திரன். வெளிநாடு கண்டிப்பாக போய் ஆகணுமே. ஏன்னா நீங்கள் மிதுன ராசியில் 3 பேர் தானே இருக்கிறீங்க. திருவாதிரை இருக்குது, மிருகசீரிசம் இருக்குது, புனர்பூசம் இருக்குது. அப்போ என்ன, புனர்பூசம் இருந்தால் குரு திசையில் பிறக்கணும். குருவுக்கு அடுத்து சனிக்கு, சனி திசைக்கு அடுத்து புதன் திசை. அப்போ உங்கள் ராசி திசை வந்துடும். பார்த்தீங்களா? திருவாதிரை ராகு திசை. அப்போ ராகுல பிறக்கிறீங்க, அதுக்கடுத்து குரு சனி வந்துடுது. அப்போ கண்டிப்பாக நீங்கள் போய்த்தானே ஆகணும். அப்போ வெளிநாட்டுக்குரிய கோள், வெளிநாட்டுக்குரிய ராசி மிதுன ராசி, துலாம் ராசி.
கும்பராசி ஏற்கனவே பலமுறை உங்களுக்கு நான் பதிவு செஞ்சுருக்கிறேன். அந்த வகையில் நிச்சயமாக மிதுன ராசி நேயர்களுக்கு இந்த உங்கள் ராசிக்கு 3ல குருவும் கேதுவும் ஞானகாரன் கேதுவும் சுக்கிரன் இருக்காங்க. ராசிநாதன் உங்களுக்கு கண்டிப்பாக 3க்குரிய ராசிநாதன் உங்கள் வீட்டில் உச்சம் பெற்றிருக்கார். புதன் ஆதித்ய யோகத்தோடு இருக்கார். அப்போ கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு நல்ல இந்த மாதத்தில் ஒரு நல்ல பலன் நிச்சயமாக உறுதியாக கண்டிப்பாக கிடைக்கும். 8:10லிருந்து 18:10க்குள்ளாக கிடைக்க நிறைய வாய்ப்பு இருக்குது. அப்படின்னா என்ன அர்த்தம்? லாட்ரி சீட் எடுங்க, ஒரு புதையல் தேடுங்க, அதை வீட்டை சுற்றி வெட்டி போட்டுட்டு இருக்காதீங்க. புதையல் இருக்குன்னு சாமி சொல்லிட்டாருன்னு சொல்லி வெட்டப்பட முடியாதுல்ல. நல்ல நியூமராலஜியில் அவங்க நம்பரை பாருங்கள். மிதுன லக்கணமாக 41 பாருங்கள், கன்னியா லக்கணமாக 41 பாருங்கள், 32 பாருங்கள், 23 பாருங்கள், கடக லக்கணமாக 37 எடுங்க, கடக லக்கணமாக 38 எடுங்க. அப்படிலாம் எடுத்து வந்தீங்கன்னா உங்களுக்கு அந்த நேரத்தில் ஏதாவது ஒரு பெனிஃபிட்டு கிடைக்கும், உறுதியாக கிடைக்கும். உங்களுக்கு வேண்டிய தொழில் தான் நீங்கள் செய்யணும். வேண்டிய நம்பரையும் சொல்லிட்டேன். இப்படிலாம் செஞ்சு வந்தீங்கன்னா மிதுன ராசிக்கு நிச்சயமாக இந்த மாதம் உண்மையிலேயே வெற்றியை கொடுக்கக்கூடிய மாதமாக மாறும். என்ன வழிபாடு பண்ணணும்? அவங்களுக்கு வழிபாடு நிச்சயமாக காற்று ராசி ஆஞ்சநேயர் வழிபாடு நல்லா பண்ணுங்க. ஆஞ்சநேயர் வழிபாடு திருப்போரூர் முருகனை கும்பிடுங்க. ஆஞ்சநேயர் வழிபாடும் திருப்பூரில் இருக்கிற முருகனை கும்பிடுங்க. கண்டிப்பாக ஒரு 27 செவ்வாய், ஒரு 48 செவ்வாய், ஒரு 52 செவ்வாய், ஒரு 54 செவ்வாய், செவ்வாய்க்கிழமை ஒன்றுமே வேண்டாம், கையில் ஒரு 100 நெய்யை வாங்கி ஊற்றுங்க, 9 சுற்று பிரதர்சனம் சுற்றிட்டு வந்துருங்க. இதை செஞ்சுட்டு வந்துட்டா மிதுன ராசினர்களுக்கு வெற்றி மேல் வெற்றியை கொடுக்கும். இது வெற்றிக்குரிய ராசி, வெற்றிக்குரிய மாதம்.